யாழ்ப்பாணம் காரைநகர் தங்கோடையை பிறப்பிடமாகவும் புதுறோட், ஒட்டுசுட்டான், கொழும்பு, Canada, Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thiagarajah Balambikai அவர்கள் 18/7/2024 வியாழக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் சௌந்தரம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பொன்னையா நாச்சன் தம்பதிகளின் அன்பு மருமகளும், தியாகராஜா அவர்களின் பாசமிகு மனைவியும், சின்னத்துறை அன்னப்பிள்ளை தம்பதிகளின் வளர்ப்பு மகளும், வசந்தரா தேவி, நகுலேஸ்வரி, கலாவதி ஆகியோரின் ஒன்றுவிட்ட சகோதரியும், குலேந்திர பாபு, ரவீந்திரன், காலம் சென்ற வரேந்திரன், சிவேந்திரன், கண்ணன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், சித்ரா, திலகவதி, அம்பிகா, தேவஜனனி, ராஜி, ஜேம்ஸ் முரளிதரன் ஆகியோரின் மாமியாரும், சாருணியன், சங்கவி, ராகவன், பிரவீனா, ராகுல், ஜேம்ஸ் முரளிதரன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.